உடைக்காதே உடைக்காதே, போடாதே போடாதே, வேண்டும் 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 வேண்டும்.
வணக்கங்க. நாங்கள் உடையாமலை பகுதியில் காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்கே பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அசைவ உணவகங்கள் நிறையா ஆயிடுச்சு. அந்த அசைவ உணவகங்களை வந்து எடுக்கணும்னு சொல்லி ஊர் பொதுமக்கள், அரசியல் கட்சி எல்லாமே சேர்ந்து நாங்கள் அந்த ஹோட்டல் நடத்திட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எடுத்துட்டாங்க. ஒரு சிலர் வந்து வேணுன்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி இது வந்து ஜாதி கலவரமாகவும் மத கலவரமாகவும் அமைதியாக இருக்கிற இந்த கிராமத்தை துண்டாட நினைக்கிறாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இது மாதிரி சம்பவம் நடந்ததில்லை. நியாயமாக போய் சொல்லி கேட்டதுக்கு அப்பாவி மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. என்னென்னு கேட்டோம்னா அந்த பொண்ணு சொல்கிறா, நான் ஒரு முஸ்லீமுங்க, அவை பிஜேபி அப்படிங்கிற மாதிரி சாயம் பூசுகிறாங்க. ஆனால் அந்த கடை எடுக்க சொல்கிற போது எல்லா இந்த ஊர் பகுதியில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் பொதுமக்கள் சேர்ந்தே சொன்னாங்க. இது இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லல, எல்லாருமே எடுங்க, சிக்கன் கடை இருந்தாலும் சரி மட்டன் கடை இருந்தாலும் சரி எந்த கடை இருந்தாலும் எடுங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வேணும்னு திட்டமிட்டு சுப்பிரமணியம் என்ற நபர் மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்க. மத ஜாதி தூண்டுதல்ங்கிற பேரில் 2, 3, 4 செக்ஷனில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பொதுமக்களாகிய நாங்களும் போய் அந்த பொண்ணு கூட பேசுகிறப்ப அந்த அம்மா எங்களையும் மிரட்டுச்சு, வீட்டுக்காரர் எங்களையும் மிரட்டுறா. அது சம்மந்தமாக நாங்கள் வந்து துடியலூர் காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒரே நாள் 2 கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி மறியல் பண்ணோம். நல்லா முடிவு வருன்று எதிர்பார்த்துருக்கிறோம். திரும்ப முடிவு வரலைன்னா இது சம்மந்தமாக மிகப்பெரிய போராட்டம் திரும்ப பண்ணுவோம்.
இந்த பகுதியில் பீஃப் பிரியாணி கடை வச்சிருந்தது தான் பிரச்சனையா, இல்லை வேறு ஏதாவது காரணத்தினால அந்த அம்மா இப்படி சொல்கிறாங்களா? ஸோ எதனால் அந்த ஒரு நபரோட வீடியோ வைரல் ஆனிச்சு? இன்றைக்கி நீங்கள் மக்கள்லாம் சேர்ந்து என்ன மாதிரியான அடுத்த கட்டமாக என்ன முடிவு பண்ணலான்னு இருக்கீங்க?
அந்த பிரியாணி இந்த பிரியாணிகள்லாம் பிரச்சனை கிடையாது. மொத்தமாக புகழ்பெற்ற மாரியம்மன் கோயிலுக்கு சுற்றி வந்து அசைவ கடைகள் இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அது பீஃப் போடுறா, மட்டன் போடுறா, மீன் போடுறா, சுக்கா போடுறாங்க, பிரச்சனை கிடையாது. சுத்தமாக கோயில் சுற்றி சுத்தமாக இருக்கணும். மார்கழி மாதம் காலையில் 5 மணிக்கு சாயங்காலம் 5 மணிக்கு பூஜை நடந்துட்டு இருக்குது. சாயங்கால நேரம் பூஜை நடக்கிற பார்த்தீங்கன்னா இது அந்த மாமிசங்கள்லாம் பொரிக்கிறப்போ அது வாசம் அடிக்குது, பக்தர்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதுக்கு ஒரே காரணத்துக்காகத்தான் போய் இது நாங்கள் எல்லாம் தடுத்தது.
பாரத திருநாடே.